ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்து நமக்கு உணவளித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு அல்லாஹுடைய திருநாமங்களாகிய அல் அஸ்மா உல் ஹுஸ்னாவை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே சூரத்துல் ஹதீத் மூன்றாவது வசனத்தில் இடம்பெறக்கூடிய நான்கு பெயர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் என்று எண்ணுகின்றேன். சூரத்துல் ஹதீத் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல்லாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். இந்த வசனத்தில் அல் அவ்வல், அல்ஆஃகிர், அல்லாஹிர், அல் பாத்தின் ஆகிய நான்கு பெயர்கள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. இந்த நான்கு பெயர்களும் ஒன்றாக இந்த ஒரே வசனத்தில் இடம்பெற்றுள்ளது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். இந்த பெயர்களை சரியாக புரியாத காரணத்தினால் முஸ்லிம் சமுதாயத்தில் அல்லாஹ் பற்றிய மிகப்பெரிய ஒரு வழிகேடு தோன்றியிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதாவது வஹ்தத்துல் வுஜூத் என்று சொல்லக்கூடிய எல்லாமே அல்லாஹுதான் என்ற இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய மிக மோசமான கொள்கை உருவாகுவதற்கு இந்த பெயர்கள் பற்றிய சரியான புரிதல் இன்மை மிக முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. உண்மையிலே இந்த நான்கு பெயர்களுக்கும் உரிய அர்த்தங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதாவது இந்த பெயரை ஒவ்வொரு நாளும், இந்த நான்கு பெயர்களையும் ஒவ்வொரு நாளுமே நாம் கூற வேண்டும் என்ற அடிப்படையில் தூங்குவதற்கு முன்னால் ஓதுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுத்தருகிறார்கள். அந்த துஆ, அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாத் வரப்பல் அர்த் வரப்பல் அர்ஷில் அதீம் ரப்பனா வரப்ப குல்லி ஷை ஃபாலிகல் ஹப்பி வன்னவா முன்சிலத் தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஃபுர்கான் அஊது பிக மின் ஷர்ரி குல்லி ஷைஇன் அன்த ஆஹிதும் பிநாசியதிஹி அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷை வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷை வ அன்த ஸாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷை வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷை இக்தி அன்ன தைன் வ அக்னினா மினல் ஃபக்ர். இந்த துவாவை தூங்குவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுமாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த துஆவிலே அல் அவ்வல், அல் ஆஹிர், அல்லாஹிர், அல் பாத்தின் ஆகிய பெயர்களுக்குரிய விளக்கமும் சொல்லப்படுகிறது. அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன், நீ அல் அவ்வல், உனக்கு முன்னால் எதுவும் இல்லை. வ அன்தல் ஆஹிர் ஃபலைஸ பஅதக ஷை, நீதான் அல் ஆஹிர், உனக்கு பிறகு ஒன்றுமில்லை. வ அன்த அல்லாஹிர் ஃபலைஸ ஃபௌகக ஷை, நீதான் அல்லாஹிர், உனக்கு மேலே ஒன்றுமில்லை. வ அன்தல் பாத்தின் ஃபலைஸ தூனக ஷை, நீதான் அல் பாத்தின், உன்னை விட மறைவானது எதுவுமில்லை என்பதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெயர்களுக்கு தரக்கூடிய அர்த்தமாக இருக்கிறது. அதாவது அல் அவ்வல், நீதான் அல் அவ்வல், உனக்கு முன்னால் ஒன்றுமில்லை. அப்படி என்றால் அல்லாஹு தஆலா தான் ஆரம்பமானவன் என்பது இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இதை வைத்து சிலர் அல்லாஹுக்கு அல் கதீம் என்கிற ஒரு பெயரை சொல்லுவார்கள். நாம் ஏற்கனவே அறிந்த அடிப்படையில், நம்முடைய இந்த தொடரின் ஆரம்பத்திலே நாம் குறிப்பிட்ட அடிப்படையில், அல்லாஹுடைய பெயர்கள் நாம் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் அது குர்ஆனில் ஹதீஸில் நேரடியாக வந்ததாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹுடைய சில தன்மைகளை வைத்து பெயர்களை உருவாக்க முடியாது என்ற ஒரு அடிப்படையை பார்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தான் ஆரம்பமானவன், அல் அவ்வல் என்கிற பெயர் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கிறது. ஆனால் அல் கதீம், பழமையானவன் என்கிற பெயர் குர்ஆனிலோ ஹதீஸிலோ அல்லாஹுக்கு வரவில்லை. எனவே அல் கதீம் என்று அவனை சொல்ல முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹ் ஆரம்பமானவன். அல்லாஹ் அல் ஆஹிர் லைஸ பஅதஹு ஷை, அல்லாஹுக்கு பிறகு யாரும் இல்லை. அப்போ அல்லாஹ் இறுதியானவன். அல் ஆஹிர் என்றால் அல்லாஹு தஆலா இறுதியானவன். இப்போ இந்த இரண்டு பேர்களும் அல்லாஹு தஆலா நிலையானவன் என்பதையும், அல்லாஹு தஆலா அழியாதவன் என்பதையும் நமக்கு உணர்த்துவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹிர் என்பதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லும் போது அல்லாஹிர் ஃபலைஸ ஃபௌகக ஷை, நீதான் அல்லாஹிர், உனக்கு மேலே ஒன்றுமில்லை. எனவே அல்லாஹிர் என்றால் மேலே உள்ளவன் என்பது அர்த்தமாகும். இப்போ இந்த மேலே உள்ளவன் என்கிற அர்த்தம், அதாவது அல்லாஹ் உயர்ந்தவன் என்ற அர்த்தத்தை அல்லாஹிர் என்பது தருகிறது. சிலர் இதனுடைய நேரடி தமிழ் மொழிபெயர்ப்பை எடுத்துக்கொண்டு வெளிப்படையானவன், எனவே கண்களுக்கு தெரிகிறதெல்லாம் அல்லாஹுடைய தோற்றம்தான் என்று சொல்வது ஆச்சரியமானதும் மிகவும் அபூர்வமானதுமான ஒரு வழிகட்ட இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு சிந்தனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹிர் என்று சொன்னால் அல்லாஹ் மேலே இருக்கக்கூடியவன், அல்லாஹ் உயர்ந்தவன், அல்லாஹுக்கு மேலே எதுவுமே கிடையாது என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அடுத்ததாக அல் பாத்தின். அல் பாத்தின் என்பதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபலைஸ தூனக ஷை, உன்னை விட மறைவானது எதுவும் இல்லை. அப்போ அல்லாஹு தஆலா மனிதனுடைய புலன்களால் அறிந்து கொள்ள முடியாதவன். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது லா துத்ரிகுஹுல் அபுசார், அவனை பார்வைகள் அடைய மாட்டாது என்று சொல்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் அறியக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அல்லாஹுடைய அந்த யதார்த்தத்தை யாருமே தங்களுடைய புலன்களால் அறிந்து கொள்ள முடியாத அளவு அவன் மறைவானவனாக இருக்கிறான். அவனுக்கே எல்லாம் சொந்தமானது என்பது அல் பாத்தின் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. பொதுவாக மனிதனை பொறுத்தவரையில் மனிதனிடத்திலே அல்லாஹுவை பற்றிய சந்தேகங்கள் வருவது என்பது ஒரு இயல்பான அம்சமாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், மக்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்வார்கள். எதுவரைக்கும் பேசுவார்கள் என்றால், ஹலக் அல்லாஹுல் ஹல்க், பிற படைப்புகள் எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ், ஃபமன் ஹலக் அல்லாஹ், எனவே அல்லாஹ்வை யார் படைத்தார் என்கிற ஒரு கேள்வி வரும். அப்படி ஒரு கேள்வி உங்களுடைய உள்ளங்களில் வந்தால் அதற்கு பதில் தேடாமல் ஆமன்து பில்லா என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அபூ தாவூத் என்ற ஹதீஸ் நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸிலே ஒரு அறிவிப்பிலே வருகிறது, அபு ஜுமைல் என்பவர் சொல்லுகிறார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் நான் சொன்னேன், என்னுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஆனால் அதை பற்றி பேசுவதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னார். உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கேட்டார்கள், அஷை உம்மின ஷக், இந்த அல்லாஹ்வை பற்றிய ஒரு சந்தேகம் அதுதானே உன்னுடைய உள்ளத்தில் தோன்றுகிறது என்று கேட்டபோது அவர் சிரிக்கிறார். அதற்கும் அவர் பதில் சொல்லாமல் சிரிக்கிற போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மா நஜா மின் தாலிக அஹதுன், இந்த சந்தேகத்திலிருந்து யாரும் ஈடேற்றம் பெறவில்லை என்று சொல்கிறார். இப்படி இடையில சந்தேகம் வரும். அப்படி வந்தால் சூரத்துல் ஹதீதின் இந்த மூன்றாவது வசனத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு விளக்கம் சொன்னார்கள். ஹுவல் அவ்வலு வல் ஆஹிர் வல்லாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம் என்ற இந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த வசனத்திலே சூரத்துல் ஹதீத் 3வது வசனத்தில் அல்லாஹுடைய நான்கு பேர்கள் அல்அவ்வல், அல்ஆஹிர், அல்லாஹிர், அல் பாத்தின் என்ற நான்கு பேர்கள் சொல்லப்படுகின்றன. இந்த நான்கு பேர்களும் அல்லாஹ்வை பற்றிய ஒரு சரியான புரிதலை நமக்கு தரக்கூடிய பேர்களாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனை சரியான முறையில் புரிந்து ஈமான் கொண்டு அவனுக்காக வாழ்ந்து மரணிக்கிற பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.